தானானே நானன்னம் தானானே நானே நன்னம் நானம்.
செய்தார் தன்னானே நானன்னம் தானானே நானன்னம் தானானே நானன்னம் நான்
செய்தார் நீராட்டியே உவகி நேர்பிடிக்கும் மக்களுக்கும் பாராட்டியே உலகு பார் பார் பார்.
செய்தார் தன்னானே நானன்னம் தானானே நானன்னம் தானானே நானன்னம் நான் நான்
செய்தார் தாளாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தரித்து நேரிட்டு பொட்டும் வைத்து நேர் நேர் நேர்.
செய்தார் தன்னானே நானன்னம் தானானே நானன்னம் தானானே நானன்னம் நான் நான்
செய்தார் ஒன்றிரண்டு வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடி தான் இருக்கும் நாளிலே.
செய்தார் தன்னானே நானன்னம் தானானே நானன்னம் தானானே நானன்னம் நான் நான்
செய்தார் ஐந்தாறு வயதாகி அருந்தமிழை கற்றறிந்து கற்றறிந்து நாளிருக்கும் நாளிலே.
செய்தார் தன்னானே நானன்னம் தானானே நானன்னம் தானானே நானன்னம் நான் நான்
செய்தார் பேர் பெரிய வள்ளியர்க்கு வயது பனிரெண்டாகி பெண்ணரசி புஷ்பவதி ஆனாள்.
செய்தார் தன்னானே நானன்னம் தானானே நானன்னம் தானானே நானன்னம் நான் நான்
செய்தார் கார்குழலால் வள்ளியரோ தாய் தந்தையருடனே சந்தோஷமாயிருக்கும் நாளிலே.
செய்தார் தன்னானே நானன்னம் தானானே நானன்னம் தானானே நானன்னம் நான் நான்
செய்தார் பள்ளி இருக்கும் வலது புறம் தேவனுக்கும் தேவரெல்லாம் சந்தோஷமாயிருக்கும் நாளிலே.
செய்தார் தன்னானே நானன்னம் தானானே நானன்னம் தானானே நானன்னம் நான் நான்
செய்தார் கார்குழலால் வள்ளியரும் தாய் தந்தையருடனே சந்தோஷமாயிருக்கும் நாளிலே.
செய்தார் தன்னானே நானன்னம் தானானே நானன்னம் தானானே நானன்னம் நான் நான்
தாம் தைய தத்தித்தோ தகதிகதோ
தாராதைய தையத்தோம் தை.
ஓலமிட்டு விளையாடி ஐந்தாறு வயதாகி அருந்தமிழை கற்றறிந்து பேர் பெரிய வள்ளியருக்கு வயது பன்னிரெண்டாகி பெண்ணரசி புஷ்பதி ஆனால் இந்த பன்னெண்டு வயசுக்கு மேல வரும்போது அந்த பொண்ணு பெரியவளாகிறா. இப்போ நம்பிராஜனுடைய நாட் அந்த வேடுகுலத்தினுடைய குல வழக்கம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு பெரியவளாயிட்டா அந்த பொண்ணை சீர் பண்றது எதுக்குன்னா, என் வீட்லயும் குழந்தை பருவத்தில் ஒரு பொண்ணு இருந்தா இந்த பொண்ணு பெரியவளாகி பருவ வயது எட்டி விட்டால் இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு இந்த பொண்ணை போய் திருமணத்துக்கு கேட்கலாம்னு சொல்ற முறைதான். அப்படி இந்த நம்பிராஜனுடைய மகளும் பெரியவளாகி விட்டால் அவளுக்கு சீர் பண்ணணும். எப்படின்னா, பரணமைத்து அந்த பரன்மேல் பெண்ணை அமர வைத்து காவல் காக்கும் முறை. அப்படி நம்பிராஜனுடைய மக்கள் அந்த வேடுகுல பெண்ணை பரணமைத்து அந்த பரன்மேல் பெண்ணை அமர வைத்து காவல் காக்கும் முறை எப்படி என்றால், காவல் காக்கும் முறை எப்படி என்றால், தன்னானே நானே நன்னாம் தானம் தானே நன்னே நன்னே நாண்ணம் தானம் தானானே நானே நன்னாம் தானம் தானே நன்னே நன்னே நாண்ணம் செய்தார்.
செய்த தன்னானே நானே நன்னம் தானம் தானம் நன்னே நன்னன்னானம் தானம் தானானே நானே நன்னம் தானம் தானம் நன்னே நன்னன்னானம்.
செய்தார். பருத்தகும் இல்லாணி வைத்து பள்ளி பாதம் வைக்கோரேணி வைத்து அங்கு பொருத்தமுள்ள கவன் கோர்த்து காவல் காத்தாலே கூறமாதே.
செய்த தன்னானே நானே நன்னம் தானம் தானம் நன்னே நன்னன்னானம் தானம் தானானே நானே நன்னம் தானம் தானம் நன்னே நன்னன்னானம்.
செய்தார். தாதியரை பிரியாமல் சில சங்கடங்கள் கூடாமல் அங்கு நீதி நெறி தவறாமல் அங்கு நித்தம் கிளி கொய்யாமல்.
செய்த தன்னானே நானே நன்னம் தானம் தானம் நன்னே நன்னன்னானம் தானம் தானானே நானே நன்னம் தானம் தானம் நன்னே நன்னன்னானம்.
செய்தார். வித்துருமை கால் நாட்டி நல்ல விலங்கு தண்டை வளை பூட்டி அந்த கம்பட புல்மேனி வரவி அந்த காவல் காத்தால் கூறமாது.
செய்த தன்னானே நானே நன்னம் தானம் தானம் நன்னே நன்னன்னானம் தானம் தானானே நானே நன்னம் தானம் தானம் நன்னே நன்னன்னானம்.
ஏய் செய்தார். வண்ணங்கோயில் பெண் பாடம் இரண்டு எண்ணம் வந்து இசை பாடம் அந்த சோலை மயில் குயில் பாடம் இரண்டு தொகை மயில் விரித்தாட.
செய்த தன்னானே நானே நன்னம் தானம் தானம் நன்னே நன்னன்னானம் தானம் தானானே நானே நன்னம் தானம் தானம் நன்னே நன்னன்னானம்.
ஏய் செய்தார். வண்ணங்கோயில் பெண் பாடாம் இரண்டு எண்ணம் வந்து இசை பாடம் அந்த சோலை மயில் குயில் பாடம் இரண்டு தோகை மயில் விரித்தாட.
தைதா தன்னானே நானே நன்னா தானம் தானன் நன்னே நன்னானம் தானம் தானே நானே நன்னா தானம் தானன் நன்னே நன்னானம்.
ஹே, பருத்துகுமில் ஆணி வைத்து வள்ளி பாதம் வைக்க ஏணி வைத்து பொருத்தமுள்ள கவன் கோர்த்து காவல் காத்தால் குரமாது. அப்படி அந்த வள்ளி மரமாட்டி காவல் காத்து கொண்டிருக்க பட்சிகளின் ப- பறவைகள் வந்து அந்த திணைப்பயிற்று மேய வருது. அப்ப வள்ளியம் பெருமாட்டி ஆலோலம் பாடி அதை விரட்டும் விதம் எப்படி என்றால், தாம் தைய தத்தித்தோ
தகதிகதோ தாராதைய தையத்தோ தை.
நன்னே தானே நன்னாம் தானே நன்னாம் தானே தனன்னே தானே நன்னாம்.
தத்தினம் தைதை தாதோம் தைதை ஆந்தையா தன்னே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா.
தத்தினம் தைதை ஆந்தையார் பட்சிகளாம் கண்ணே பறவைகளாம் பறவைகளாம் பலவிதமாய் வந்து இறங்குதம்மா.
தத்தினம் தைதை தாதோம் தைதை ஆந்தையா தன்னே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா.
ரத்தினம் தைதை ராதோம் தைதை ஆந்தையார் காட்டுக்கோழி கண்ணே வாத்துகளாம் வாத்துகளாம் கணு கணுவாய் கதிரை முறிக்குதம்மா.
தத்தினம் தைதை தாதோம் தைதை ஆந்தையா தன்னே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா.
ரத்தினம் தைதை ராதோம் தைதை ஆந்தையார் மாடப்புறா கண்ணே மயில் குயில்கள் மயில் குயில்கள் மதனகவி பாடி திரியுதம்மா.
தத்தினம் தைதை தாதோம் தைதை ஆந்தையா தன்னே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா.
ஆந்தையார் காட்டுக்கோழி கண்ணே வாத்துகளாம் வாத்துகளாம் கணுக்கணுவாய் கதிரை முறிக்குதம்மா.
ஆந்தையா தன்னே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா.
ஆந்தையார் வெள்ளை வெள்ளை இரண்டு கொக்குகளாம் கொக்குகளாம் மேல்பரப்பில் சுற்றி திரியுதம்மா.
ஆந்தையா தன்னே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா.
ஆந்தையார் காட்டுக்கோழி கண்ணே வாத்துகளாம் வாத்துகளாம் கணு கணுவாய் கதிரை முறிக்குதம்மா.
ஆந்தையா தன்னே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா.
அப்படி பட்சிகளும் பறவைகளும் வந்த அந்த திணைப்பயிற்றை மேய வர அன்பு சொந்தங்களே.